பார்க்கறதுக்கு தவளை முட்டை மாதிரியே இருக்குல்ல? தவளை முட்டைல இதுதான் சப்ஜா சீடு. துளசி செடியிலேருந்து இந்த விதை கிடைக்குது. இந்த விதைக்கு ஓசிமம் பசிலிகம் அப்படிங்கிற ஒரு சயின்டிஃபிக் நேம் கூட இருக்கு. இந்த விதையில ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. Fibre, calcium, magnesium, iron, omega 3 fat அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. பொதுவாக இந்த வெயில் டைம்லலாம் வந்து குளிர்பானங்களோட சேர்த்து இந்த விதையை நம்ம சாப்பிடுவோம். பால், தயிர், ஜூஸு, ஃபலூடா இதுல எல்லாம் சேர்த்து நம்ம இந்த சப்ஜா சீடை வந்து சேர்த்து சாப்பிடுவோம். இந்த சப்ஜா சீடை நம்ம சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, செரிமான பிரச்சனை எதுவும் இல்லாமல் தடுக்குது, இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்குது. ஒமேகா 3 ஃபேட் இதில் இருக்கிறதுனால இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த வீக்கங்களையும் சரி செய்யுது, பிளட் சுகரோடைய அளவையும் கட்டுப்படுத்துது. இந்த சப்ஜா சீடில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரியான தாதுக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இதனால் நம்மளுடைய போன் வலிமையாக இருக்கிறதுக்கும் உதவி பண்ணுது, உடல் பருமனை கட்டுப்படுத்துது. இதுக்கு பெனிஃபிட்ஸ் தான் அதிகம் அப்படின்னு பார்த்தா இதுக்கு நேமும் ஏகப்பட்ட நேம் இருக்குது. துக்மரியா விதை, ஃபலுடா விதை, உருத்திரச்சடை, பச்சை சப்தா, இன்னும் முடியல, இன்னும் போய்கிட்டே இருக்கு. விபிதி பச்சிலை, பச்சை பத்திரி, திருநீத்து பச்சிரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நேம் இருக்கு. இந்த நேம்லாம் வாயிலே நுழையில. இதெல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு சிம்பிளாக சப்ஜா விதை அப்படின்னே சொல்லிட்டு போயிடலாம். பார்க்கறதுக்கு கருஞ்சீரகம் மாதிரி இருந்தாலும் ஊற வச்சு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஜெல்லி மாதிரி ஆயிருது. ஜூஸு, ஃபலூடா இந்த மாதிரியான இதில் சேர்த்து சாப்பிடும் போது இது நல்லா தான் இருக்கு அப்படின்றவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.